இங்கிலாந்து இந்திய அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி இப்பொழுது லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியின் மிக தீர்மானமிக்க நான்காவது நாள். இரண்டு அணிகளும் யார் ஆதிக்கம் செலுத்துவது என்பதை தீர்மானிக்கின்ற நாளாக இன்றைய நாள் அமைவதால் மோதலுக்கு குறைவில்லாமல், விறுவிறுப்புக்கு குறைவில்லாமல் இருக்கிறது. விட்டால் இரண்டு அணிகளும் எங்கேயாவது தீப்பற்றிக் கொள்வார்களோ எனப்படும் அளவுக்கு இரண்டு அணிகளும் கிட்டத்தட்ட மோதிக்கொள்கிறார்கள். அதிலும் முக்கியமாக ஒரு இந்திய வீரர் ஒரு இங்கிலாந்து வீரரை ஆட்டமிழக்க செய்த வேளையில் அவரோடு உடலோடு உடல் சென்று உரசி இருந்தார். இல்லாவிட்டால் மோதலில் ஈடுபடுவது போல நடந்து கொண்டிருந்தார். சில வேளைகளில் முட்டுப்பட்டாரோ தெரியவில்லை என்று சொல்லி எங்களுக்கு தெரிகிறது. தொலைக்காட்சியை பார்க்கும்போது போட்டி தீர்ப்பாளர் தான் நீ அந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அது முகமது சிராஜ் பென் டக்கெட்டை ஆட்டமிழக்க செய்த வேளையில் நடைபெற்ற சம்பவம். அந்த ஒரு சம்பவத்தை விட்டு நாங்கள் பார்த்தால் கூட இந்த போட்டியில் சூடு சுவாரஸ்யத்துக்கு குறைவே இல்லாமல் இருக்கிறது. மோதிக்கொள்கிறார்கள் வார்த்தைகளால், அதுபோல கிட்டத்தட்ட தங்களுடைய அங்கங்களாலும் மோதிக்கொள்ள பார்க்கின்றார்கள். எனவே நடுவர்கள் இந்த போட்டியில் கொஞ்சம் தங்களுடைய கட்டுப்பாட்டை இழந்து விட்டார்களோ எனத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. போட்டியின் கள நடுவர்களாக இருக்கின்றார்கள் பிரபலமான மிக அனுபவம் வாய்ந்த ஆஸ்திரேலிய முன்னாள் வீரரும் நடுவருமாக இப்பொழுது இருக்கின்ற பால் ரைஃபிள். இரண்டாம் அவர் பங்களாதேஷை சேர்ந்த நடுவரான ஷர்ஃபுதுல்லா. அதுபோல மூன்றாவது நடுவராக பாகிஸ்தானின் அஹ்சான் ராசா இருக்கின்றார். ஆனால் போட்டி தீர்ப்பாளர் மிக அனுபவம் வாய்ந்த மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் அணித்தலைவர், அதுபோல போட்டியை தீர்ப்பாளராகவும் அனுபவம் வாய்ந்த ஒருவரான சர் ரிச்சர்ட் ரிச்சர்ட்சன். அவர் என்ன தீர்மானத்தை இந்த போட்டியின் முடிவில் எடுப்பார், யாருக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லி தெரியாது. இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த போட்டியின் முதல் நாளிலிருந்து இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டு அணிகளும் மிக ஆக்ரோஷமாக மோதிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதுபோல வேண்டுமென்றே சில யுக்திகளை சட்டத்துக்கு உட்பட்ட வகையில், ஆனால் சட்டத்தை மீறும் வகையில் அவர்கள் பயன்படுத்துகிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. முக்கியமாக நேற்றைய மூன்றாவது நாள் ஆட்ட முடிவின் போது நடைபெற்ற ஒரு சம்பவம். 6 நிமிடங்கள் இருக்கின்றன இங்கிலாந்து அணி துடுப்படுத்தாட 2 ஓவர்களை வீசலாம் என்று இந்தியா முடிவெடுக்கிறது. ஆனால் பும்ராவின் ஒரு ஓவரின் 6 பந்துகளை வீசுவதற்கே அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும் வகையில் செய்திருந்தார் இங்கிலாந்தின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான ஜாக் க்ரோலி. அவர்தான் அந்த 6 பந்துகளையும் சந்தித்திருந்தார். ஜாக் க்ரோலியோடு இன்று அவர் ஆட்டமிழக்கும் வரை மோதிக்கொண்டே இருந்தார்கள் இந்திய வீரர்கள். வாய் வார்த்தைகளாலும் இல்லாவிட்டால் தங்களுடைய முகபாவனைகளாலும் அவரை சீண்டும் விதமாக நடந்து கொண்டிருந்தார்கள். அப்படி என்ன செய்தார் ஜாக் க்ரோலி? எதன் காரணமாக அவர் மீது சுப்மன் Gill, இந்திய அணி தலைவருக்கு இவ்வளவு கோபம் வந்தது? அவர் தன்னுடைய கைகளால் ஏதோ அசிங்கமாக ஒரு சில விடயங்களை சொன்னார் போல தெரிந்தது. எங்களுக்கு ஸ்டம்ப் விஷன் மூலமாக, ஸ்டம்ப் கேமரா மூலமாக ஒரு சில விடயங்களை கேட்கக்கூடியதாக இருந்தது, ஸ்டம்ப் மைக் மூலமாக, இல்லையா? எனவே சுப்மன் Gill அவ்வாறு கோபப்பட்டதுக்கான காரணம் என்ன என்று சொல்லி தேடி பார்த்தால் சுப்மன் Gill வெளிப்படையாக சொல்கிறார், டைம் வேஸ்டிங் டாக்டிக்ஸை பயன்படுத்துகின்றார்கள் இங்கிலாந்து வீரர்கள், நேரத்தை வீண்விரயமாக்க. காரணம், பும்ராவின் 6 பந்துகள் அவரை சோதித்திருந்தனர். இதிலே மூன்றாவது பந்தின் போது யாரோ பந்து வீச்சாளரின் கரத்துக்கு பின்னால் நடந்து போவதை அவதானித்ததன் காரணமாக சைட் ஸ்கிரீனில் தனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறது, தன்னால் பந்தை கூர்ந்து கவனிக்க முடியாமல் இருக்கிறது என்று ஒரு தடவை நிறுத்தினார். பும்ரா கிட்டத்தட்ட ஓடி வந்த பிறகு இரண்டாவது சந்தர்ப்பத்தில் பும்ரா வீசிய பந்து அவரது கையுறையிலே கையிலே பட்டது. இதனால் கிளவ்வை மாற்ற வேண்டும் என்று சொல்லி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொண்டார். மருத்துவரை அழைத்தார். இப்படி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொண்டார். இதனால் பயங்கர கோபம் வந்துவிட்டது சுப்மன் கில்லுக்கு. முடிந்தால் உனக்கு துணிச்சல் இருந்தால் இந்த பந்தை சந்தி என்று சொல்லி நாங்கள் படங்கள் எல்லாம் சவால் விடுவோம், அது போல இந்த நேரத்தை வீண் விரயமாக்காமல் நீ முடிந்தால் இந்த பந்துகளை சந்தி என்று சொல்லி இரண்டாவது ஓவரை வீசுவதற்கு நேரமே இல்லாமல் செய்துவிட்டார் ஜாக் க்ரோலி. அதிலே இங்கிலாந்து அணிக்கு ஒரு வெற்றி போல. காரணம், அது பேட் லைட் நேரம். அந்த நேரத்தில் கொஞ்சம் பார்ப்பதற்கு வெளிச்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதைவிட ஒரு கடைசி நேரத்தில் போட்டி முடிய போகிறது என்ற பதகளிப்பிலேயே சில விடங்களில் ஆட்டம் இழந்து விடுவார்கள். எனவே அந்த நேரத்தை எப்படியாவது கடத்த வேண்டும் என்று எல்லா துடுப்பாட்ட வீரர்களும் விரும்புவார்கள். இதைத்தான் இந்திய அணியின் சிரேஷ்ட வீரர்கள் ஒருவரான KL ராகுல் ஏற்றுக்கொள்கிறார். தனக்கு ஜாக் க்ரோலியை ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக தன்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, எப்படியாவது நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தார். சட்டத்துக்கு உட்பட்ட வகையில் அவர் இவ்வாறான விடயங்களை செய்திருந்தார். அது எங்களுக்கு கோபத்தை வரவழைத்தது என்று சொல்லி சொல்கிறார். மறுபக்கம் இங்கிலாந்து ஊடகங்களும் இங்கிலாந்து அணித்தரப்பும் சுப்மன் கில்லை பார்த்து இதே கேள்வியை கேட்கிறார்கள். சுப்மன் Gill இரண்டாவது நாளின் ஆட்ட முடிவின் போது இவ்வாறு வேண்டும் என்ற நேரத்தை வீணடித்தார். தனக்கு உடல் உபாதை என்று மைதானத்திலே படுத்துக் கொண்டார். மருத்துவரை வரவழைத்தார். அவர் மிக நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார். எனவே தனக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயமா என்று சொல்லி இவர்கள் கேட்கின்றார்கள். இந்திய ரசிகர்கள் சிலரே சொல்கின்றார்கள், சுப்மன் Gill கொஞ்சம் தலையெடுத்து ஆடுவது போல இருக்கிறது, அவர் எடுக்கின்ற சில முடிவுகள் ஒரு ஒரு உணர்ச்சி வயப்பட்ட விதத்தால் எடுக்கப்படுவதன் காரணமாக இந்திய அணிக்கும் சில பாதிப்புகள் வருகின்றன, இந்திய அணி வீரர்களோடும் அவர் எடுத்தெறிந்தாற் போல நடந்து கொள்கிறார் என்றெல்லாம் ஒரு பக்க விமர்சனங்கள் வர ஆரம்பித்துவிட்டன. கில்லை பொறுத்தவரையில் துடுப்பாட்ட வீரராகவும் அணித்தலைவராகவும் தன்னுடைய பங்கை இதுவரைக்கும் சிறப்பாகத்தான் செய்திருக்கிறார். ஆனால் இந்த புதிய பந்தை மாற்றிய அந்த சந்தர்ப்பம், இரண்டாவது நாளின் போது இடம்பெற்ற அந்த சம்பவம் இப்பொழுது இந்திய வீரர்களுக்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. சுப்மன் Gill பந்தை மாற்றிய அந்த சம்பவமானது பல கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆடுகளத்தின் தன்மை, அதுபோல இந்த டியூக் பாலை பற்றி தெரியாமலே சுப்மன் Gill இந்த முடிவை எடுத்து விட்டாரோ, அது இந்திய அணிக்கு பாதகமாக அமைந்து விட்டது என்று. ஏற்கனவே டியூக் பாலை பற்றி பல்வேறு முறைப்பாடுகள். அதில் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை பார்த்தேன். அதாவது இந்த பேஸ்பால் ஆட்ட முறையெல்லாம் ஆரம்பிப்பதற்கும் இப்போதும் இருக்கின்ற டியூக் பால்களுக்கு இடையிலான வித்தியாசம். அப்போது கொஞ்சம் கருஞ்சிவப்பாக இருந்த பந்து இப்பொழுது கொஞ்சம் இளஞ்சிவப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. முன்பு பந்துகள் தயாரிக்கப்பட்டன இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் இந்த டியூக் பால்கள் இப்போது இங்கிலாந்திலே தயாரிக்கப்படுகின்றன. எனவே ஸ்விங்கை கொஞ்சம் கட்டுப்படுத்தி பேஸ்பால் ஆட்டத்துக்கு உதவுகின்ற விதமாக இதை செய்கின்றார்களோ என்ற கேள்வி எழுந்திருந்தது. இதுவும் ஒரு புதிய சர்ச்சையாக உருவாகலாம். இதை தொலைக்காட்சி நேரலையிலே இன்றைய நாளில் செட்டேஸ்வர் புஜாரா கேட்டுவிட்டார். அந்த வேளையில் இங்கிலாந்தின் முன்னாள் அணி தலைவர்கள் இரண்டு பேர் இருக்கின்றார்கள், மைக் ஆத்தர்டனும் நாசர் ஹுசைனும். அவர்கள் காலத்தில் இங்கிலாந்து கொஞ்சம் பாரம்பரிய அடிப்படையில் ஆடியது. செட்டேஸ்வர் புஜாரா அண்மை காலத்தில் இந்திய அணிக்காக ஆடி வருகின்ற ஒருவர், அதுபோல இங்கிலாந்தின் பிராந்திய அணிகளுக்காகவும் ஆடி வந்திருக்கிறார். எனவே அவர் கேட்டவுடன் நசர் ஹுசைன் அதை மறுத்திருந்தார். ஒரேடியாக சிரித்துக் கொண்டே மறுத்திருந்தார். இங்கிலாந்தின் மிகப்பெரிய பலமாக இருப்பது ஸ்விங் பந்து வீச்சு, சீம் பந்து வீச்சு. அப்படி இருக்கும்போது தங்களுக்கு சாதகமான பந்துகளைத்தான் அவர்கள் தெரிவு செய்வார்களே தவிர பேஸ்பால் ஆட்டம் என்பது அண்மையில் உருவாக்கப்பட்டது. பேஸ்பால் ஆட்டத்திலும் பிரெண்டன் மெக்கலமின் பயிற்றுவிப்பின் கீழே இங்கிலாந்து அணி ஆடுகின்ற போதிலும் கூட ஸ்டுவர்ட் போர்டும் ஆண்டர்சனும் தான் பிரதானமான விக்கெட் சேகரிப்பாளர்களாக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது பந்தை எங்களை பலவீனப்படுத்தும் விதமாக நாங்கள் செய்ய மாட்டோம், அதை நிச்சயமாக இங்கிலாந்து கிரிக்கெட் சபை செய்திருக்கும் என்று தான் நினைக்கவில்லை என்று சொல்லி அதை ஒரேடியாக மறுத்திருந்தார். ஆனால் இந்திய வீரர்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான கேள்வி, இந்த டியூப் பால் பந்துகள் மிக மெல்லியதாக சாஃப்டான பந்துகளாக இருக்கின்றன, இதனால் அதிகமாக ஓட்டங்களை பெறக்கூடியதாக இருக்கிறதே தவிர பந்து வீச்சாளர்களுக்கு எதுவும் இல்லை என்று. ஆனால் இந்த லோர்ட்ஸ் போட்டியின் நிலைமை இப்பொழுது மாறி இருக்கிறது முற்றுமுழுதாக.
தலா 387 ஓட்டங்கள் இரண்டு அணிகளும் முதலாம் இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்டதன் மூலமாக இரண்டாம் இன்னிங்ஸில் ஒரு டிரெக்ட் ஷூட் அவுட் போல இரண்டாம் இன்னிங்ஸில் பெறுகின்ற ஓட்ட எண்ணிக்கையை இந்தியா முந்த வேண்டும். ஆனால் இப்போது இருக்கின்ற நிலையை பார்த்தால் இங்கிலாந்து 87 ஓட்டங்களை தடுமாறி எடுத்திருப்பதை பார்த்தால் 4 விக்கெட்டுகளை இழந்து 250 என்ற ஓட்டங்கள் மட்டும் ஒரு இலக்காக இந்திய அணிக்கு நான்காவது இன்னிங்ஸிலே ஐந்தாவது நாளில் வைக்கப்பட்டாலும் கூட இது இந்த ஆடுகளத்திலே மிக பெரும் ஆபத்தாக துரத்துவதற்கு கடினமானதாக அமையும் போல தெரிகிறது. எனவேதான் இந்த ஆக்ரோஷமாக இந்தியா விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும் என்று முனைந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய நாளின் சர்ச்சை ஒரு பக்கம், இன்றும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் சம்பவங்கள் பலவற்றை கொண்டு வருமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருப்பதோடு இரண்டு அணிகளுக்கும் இடையில் தாராளமாக இந்த மோதல்கள் முறுகல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை இரண்டு அணி தலைவர்களுமே ஊக்குவிப்பது போல தெரிகிறது. நடுவர்களும் சரி ஏதாவது நடந்துவிட்டு போட்டு ஓரளவு கட்டுப்பாட்டை மீறும் போது மட்டும் நாங்கள் தலையிட்டு நடவடிக்கை எடுப்போம் என்பது போல அவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து பார்த்து பக்குவமாக நடந்து கொள்கிறார்கள் போல தெரிகிறது. பென் ஸ்டோக்ஸ் தலைமையிலான இங்கிலாந்தும் சில சீண்டல்களில் ஈடுபட்டு வருகிறது. பென் ஸ்டோக்ஸ் இதே ஒரு குறும்புக்கார வம்பர். சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் வெளிப்படையாக ஒரு எனக்கு பார்க்கும்போது சௌரவ் கங்குலி, ரிக்கி பாண்டிங் போன்றோர் நடந்து கொள்கின்ற விதம் போல தெரிகிறது. விராட் கோலியிடமும் அது இருந்தது. விராட் கோலியின் வழியிலே சுப்மன் Gill வந்திருக்கிறாரோ என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. அவரும் நேரடியாக சென்று இந்த மோதலில் ஈடுபடுகிறார். இந்திய அணியின் தலைவர் சுப்மன் கில்லே இந்த விடயத்தை தானாக முன்னின்று இந்த சீண்டல் விடயங்களில் அதுபோல இங்கிலாந்து அணிக்கு நேரடியாக மன உளைச்சலை கொடுக்கின்ற விதங்களை கையாளுகின்றார் போல தெரிகிறது. நேற்று குறிப்பாக ஜாக்ரோலிக்கு பும்ராவின் பந்து கையிலே பட்டுவிட்டது. அந்த வேளையில் ஜாக்ரோலி மருத்துவரை அழைத்து தன்னுடைய கையை பரிசோதித்துக் கொண்டிருக்கும் வேளையில் சுப்மன் Gill தானும் தன்னுடைய சக வீரர்களை அழைத்துக் கொண்டு கைகளை தட்டிக்கொண்டு வெரி குட், நல்ல ஒரு நாடகம் ஒன்று ஆடுறீங்க என்று சொல்லி அவரை சீண்டுவது போல நடந்து கொண்டார். ஆனால் இது பற்றிய விடயங்களை கேட்ட வேளையில் இங்கிலாந்து அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளரான டிம் சவுதி ஜாக்ரோலிக்கு பந்து கையிலே பட்டது உண்மை, அதன் பாரதூரமான தன்மை குறித்து பின்னர் மருத்துவர்களிடம் தாங்கள் ஆலோசனை பெறுவதாக குறிப்பிடுகிறார். ஆனால் பார்க்கும்போது எங்கள் அத்தனை பேருக்கும் தெரிகிறது இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான மோதலின் உச்சக்கட்ட போட்டியாக இந்த போட்டி நடந்து கொண்டிருப்பதை. வழமையாக அமைதியாக பந்து வீசிவிட்டு தானும் தன்பாடும் என்று செல்கின்ற ஜஸ்பிரித் பும்ரா கூட இப்போது கொஞ்சம் முறைத்து பார்ப்பது, சில வார்த்தைகளை உதிர்ப்பது, சில கிண்டலான விடயங்களை பேசுவது போன்ற விடயங்களில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இந்த போட்டியின் மிக முக்கியத்துவமான தன்மை வெளிப்படுகின்ற ஒரு தருணமாகத்தான் இந்த தருணம் காணப்படுகிறது. காரணம் 1-1 என்று சமப்பட்டுகின்றது தொடர். பும்ரா வேறு 3 போட்டிகளில் மட்டும்தான் ஆடுவார். ஏற்கனவே ஒரு போட்டியில் அவருக்கு ஓய்வை வழங்கிவிட்டார்கள். பும்ரா இல்லாத வேளையில் சிராஜும் ஆகாஷ் தீப்பும் சேர்ந்து போட்டியை வென்று கொடுத்திருந்தாலும் பும்ரா ஆடுவது ஒரு தனியான பலம். எனவே பும்ரா ஆடுகின்ற போட்டி ஒன்றில் வென்றுவிட வேண்டும், இதன் மூலமாக தொடரில் 2-1 என்று முந்திக் கொள்ள வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. இங்கிலாந்தை பொறுத்தவரையில் லோர்ட்ஸ் தான் தங்கெடுக்கும் தக்க தருணம் 2-1 என்று முந்துவதற்கு. அதுவும் இரண்டு அணிகளும் சமமாக 387 ஓட்டங்களை எடுத்திருக்கும் நிலையில் எப்படியாவது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று போராடி வருகிறது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தீர்மானமிக்க இன்றைய நாள் இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டு வரும் என்பதை மட்டும் நாங்கள் உறுதியாக பார்க்கலாம். ஆனால் ஒரு வரம்பு மீறாமல் இரண்டு அணிகளில் யாருக்கும் அபராதம், தண்டப்பணம் இல்லாவிட்டால் தடை போன்ற விடயங்களை சம்பந்தப்படாமல் இந்த போட்டி அமைதியான முறையில் கிரிக்கெட்டின் சுவாரஸ்யமான தன்மைகளை வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வழங்கிக் கொண்டு போட்டி இடம்பெற வேண்டும் என்பதுதான் ரசிகர்களாக எங்களது விருப்பம். இந்த ஒளிப்பதிவை செய்து முடிக்கின்ற வேளையில் இங்கிலாந்து அணி பத்திரமாக 100 ஓட்டங்களை கடந்து இப்பொழுது 109 ஓட்டங்கள் 4 விக்கெட்டுகளை இழந்து போட்டியை ரசிப்போம். இன்றிரவு நேரலையில் ஏனைய புதிய விவரங்களை தெரிந்து கொள்வோம்.